அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் Sandhya, Best Laser Dental Clinic and braces சென்டரில் பல் மருத்துவராக இருக்கேன். முழுவதுமாக இல்லாத பற்களை நம்ம இம்பிளான்ட் முறையில் ஃபிக்ஸடாக கட்டும் பொழுது கீழ்த்தாடையில் இம்பிளான்ட் பொருத்துறதுக்கு தேவையான அளவுக்கு எலும்பு இருக்குது. ஆனால் மேல்தாடையில் தான் இம்பிளான்ட் பொருத்துறதுக்கு எலும்போட அளவு ரொம்பவே குறைவாக இருக்குது. இதனால நிறைய மருத்துவமனைகளில் உங்களுக்கு இம்பிளான்ட் பண்ண முடியாது, நீங்கள் கழட்டி மாற்ற பல்செட் மட்டும்தான் பயன்படுத்தணும், இல்லை செயற்கை எலும்பு பயன்படுத்தணும், ஃபிக்ஸடாக பற்கள் கொடுக்கறதுக்கு 3லிருந்து 4 மாதங்கள் வரைக்கும் காத்திருக்கணும், இல்லைன்னா ஜைகோமா இம்பிளான்ட் மேல்தாடையில பொருத்த வேண்டியிருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றதா சொல்றாங்க. மேல்தாடையில எலும்போட அளவு குறைவா இருந்தாலுமே ஜைகோமா இம்பிளான்ட் எதுவும் பொருத்தாம, செயற்கை எலும்பு எதுவும் பயன்படுத்தாம இம்பிளான்ட் பொருத்தி ஃபிக்ஸடா பற்கள் கொடுக்குற நவீன தொழில்நுட்ப முறைகள் நிறைய இருக்கு. நம்மளோட இந்த யூடியூப் நேருக்கும் பார்த்தீங்கன்னா அவருக்கு முழுவா இம்பிளான்ட் சிகிச்சைக்காக வந்திருந்தாங்க. கீழ்த்தாடையில எலும்போட அளவு நல்லா இருந்தது, மேற்தாடையில தான் எலும்போட அளவு குறைவா இருந்தது. இவங்களுக்கு நாம ஜைகோமா இம்ப்ளான்ட்டும் செயற்கை எலும்பும் பயன்படுத்தாம மேல்தாடையில டெரிகாய்டு இம்ப்ளான்ட், SMU implant மற்றும் டைட்டேனியம் பார் இந்த நவீன தொழில்நுட்ப முறைகளை பயன்படுத்தி இம்பிளான்ட் உடனே பொருத்தி ஃபிக்ஸடா பற்களும் நாம 5 நாட்கள்ல பொருத்தி இருந்தோம். இவங்களோட சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கலாம். சார், இப்போ சிகிச்சைக்கு முன்னாடி இந்த பற்கள்னால உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனைகள் இருந்தது சார்?
சாப்பிடவே முடியாது, தண்ணியே குடிக்கல, கணக்காக போய் வச்சுருந்தேன்.
ம் ம்
அது பல்லெல்லாம் ஆடி, கீழ் பல்லெல்லாம் ஆடி இருந்தது.
ம்
அதெல்லாம் வந்து காட்டுறேன்.
Okay okay. சிகிச்சையை பற்றி இதை பண்ணிக்கணும் அப்படின்னு நீங்கள் எவ்வளோ நாள் நீங்கள் நினச்சிருந்தீங்க சார்?
2 இயராக போச் பண்ணி கொண்டிருக்கேன். 2 இயர் வர்றதுக்கு டைம் இல்லாமல் இருந்தது.
ம்.
அதனால் இப்போ
ஓகே. இப்போ இம்ப்ளான்ட் சிகிச்சை பண்ணப்போ உங்களுக்கு எப்படி இருந்தது சார்? ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த இம்ப்ளான்ட் பண்ணும்போது ரொம்ப பயமாக இருக்கும், வலி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நான் பயப்படலை.
உங்களுக்கு எப்படி இருந்தது சார்?
எனக்கு உடம்பு சப்போர்ட் பண்ணுவோன்னு தெரியும், அதனால் பயப்படலை.
Okay okay. இம்ப்ளான்ட் பண்ண அன்னைக்கு நீங்கள் என்னெல்லாம் மாத்திரை எடுத்துக்கிட்டீங்க, எப்படி இருந்தது சார்?
மாத்திரை ஓகே இருந்தேன். நீங்கள் தந்த மாத்திரையெல்லாம் சரியாக எடுத்தேன், ஓகே இருந்தது, வலி இல்லை.
ம்.
அது உடனே அடுத்த நாளே நார்மலாக இருந்தது. சின்ன ஒரு வலி இருந்தது, அவ்வளோ.
ஓகே. நிறைய பேர் இம்ப்ளான்ட் சிகிச்சை பண்ணுறதுக்கு பயப்படுறாங்க, அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க சார்?
பயப்பட தேவையில்லை. அது ஒவ்வொருத்தருக்கு உடம்பு வாசி, சிலருக்கு 1 வீக் ஆகும், 2 வீக் ஆகும் பெயின் போடுறதுக்கு.
ம் ம்
எனக்கு ஒரு நாள்லேயே போயிடுது பெயின்.
ம்.
ஈஸியாக இருந்தது எனக்கு செய்யக்கூடிய மாதிரி.
Okay okay sir, thank you.
Okay, thank you.
Thank you. இவங்களுக்கு இந்த சிகிச்சைக்கு எவ்வளவு செலவாச்சு அப்படின்னு பார்க்கலாம். இவங்க இம்ப்ளான்ட்ல ஜெர்மன் பிராண்ட் தேர்ந்தெடுத்திருந்தாங்க. ஜெர்மன் பிராண்ட்ல இம்பிளான்ட் பொருத்துறதுக்கு 4.5 லட்சம் ரூபாய் வரும். மேல்தாடையில நம்ம இவங்களுக்கு டைட்டேனியம் பார் பொறுத்து இருந்தோம். இந்த டைட்டேனியம் பாருக்கு ஒரு டைட்டேனியம் பார் 40,000 ரூபாய் வரும். இம்பிளான்ட் மேல உடனடியாக பொருத்துற தற்காலிக பிக்சட் பற்களுக்கு எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. 6 மாதங்களுக்கு அப்புறமா இந்த தற்காலிக பிக்சட் பற்களை அவங்க நீண்ட கால பிக்சட் பற்களா மாத்துவாங்க. இந்த நீண்ட கால பற்கள்ல 2 வகைகள் இருக்கு. ஒன்று ஜி கேம் பற்கள், இரண்டாவது ஹெச்ஐபிசி பற்கள். ஜி கேம் பற்கள்ல ஒரு பல்லுக்கு 10,000 ரூபாய் வரும். அப்ப 24 பற்களுக்கு 2,40,000 ரூபாய் வரும். ஹெச்ஐபிசி பற்கள்ல ஒரு ஹெச்ஐபிசி பல்லுக்கு 8,000 ரூபாய் வரும். அப்ப 24 ஹெச்ஐபிசி பற்களுக்கு 1,92,000 ரூபாய் வரும். இம்ப்ளான்ட்டுக்கு நாங்க வாழ்நாள் பொறுப்பெடுத்துக்கிறோம். வாழ்நாள்ல அந்த இம்ப்ளான்ட்டுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் எந்த ஒரு கட்டணமும் இல்லாம அதை நாங்க உங்களுக்கு சரி செய்து கொடுக்கிறோம். இம்பிளான்ட் மேல பொறுத்துற நீண்ட கால பற்களுக்கு 10 வருடங்கள் பொறுப்பெடுத்துக்கிறோம். அதனால நேயர்களே, மேல் தாடையில எலும்பு ரொம்ப குறைவா இருந்தாலும் நவீன தொழில்நுட்ப முறைகளை பயன்படுத்தி இம்பிளான்ட் பொருத்தி பிக்சடா பற்களும் உடனே கொடுக்க முடியும். நம்ம இம்பிளான்ட் பொருத்தி பிக்சடா பற்கள் வர்றதுக்கு நீண்ட காலங்கள் காத்திருக்கணும், கழட்டி மாற்ற பல்செட் பயன்படுத்தணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. உங்களுக்கும் இதே மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பல் புகைப்படங்கள் மற்றும் எக்ஸ்ரேவை எங்களுக்கு அனுப்பலாம். அதுக்கு என்ன சிகிச்சை தேவைப்படும், எவ்வளவு நாட்கள் ஆகும் அப்படிங்கிற தகவல்களை நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை நீங்க பதிவு பண்ணலாம். நன்றி.